எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Malliga Narayanan YouTube channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா
தட்டைப்பயிர் குழம்புங்க. தட்டைப்பயிர் வந்து 1/4 கிலோ வச்சுருக்கேன். வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி 4 விசில் வந்து இது மாதிரி வெந்துடணும் நல்லா. சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, 2 தக்காளி, எண்ணெய், மஞ்சத்தூள், உப்பு, வடகம், 4 காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம், அந்த வேக வச்சு தண்ணி வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு எலுமிச்சை பழம் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு கொஞ்சம், சாம்பார் மசாலா தூளை வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். செட்டி வச்சுருக்கேங்க. செட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றுறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதில் வந்து மிளகு சீரகம் போடுறேங்க. காஞ்ச மிளகாய், அப்புறம் சின்ன வெங்காயம், ஒரு 20 சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நல்லா வதங்கணுங்க. அப்புறம் தக்காளி, அந்த தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதுவும் கொஞ்சம் போடுறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறேன். மிளகுத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன். இவ்வளோ வதங்கிருச்சுங்க. இது மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணுங்க நைஸாக. அரைச்சிக்கணுங்க, மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இப்போ வந்து குழம்பு தாளிக்கிறேங்க. செட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. வடகம் போடுறேங்க. தாளிப்பு வடகம் போடுறேன். ஒரு கருவேப்பிலை. இதை வந்து எல்லாமே அரைச்சி வச்சுட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். வதக்குந்து அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் போட்டு அப்படியே வதக்கணும்.
இப்படி வதக்கிக்கணுங்க. வதக்கினா கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகுங்க. அதனால் இப்படி வதக்கிக்கிட்டோம். இது வந்துங்க இந்த கொட்டையை வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேங்க. நைஸாக வச்ச கொட்டையை நம்ம மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கணுங்க. உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப கொஞ்சோண்டு போட்டு அரைங்க, நிறைய தேவையில்லை. சும்மா ஒரு கொஞ்சோண்டு இவ்வளோ போட்டு அரைச்சா போதும். அந்த இதில் இந்த கலவையிலே ஊற்றிடணும். போட்டு இது கொஞ்ச நேரம் கலக்கி விடுங்க. தேவைக்கு ஏற்ப உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். இது புளி கரைச்சி வச்சு தண்ணி வச்சுருக்கேங்க. அது தேவைக்கு ஏற்ப ஊற்றிக்கோங்க. தண்ணி உப்பும் போட்டுங்க. இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. அந்த அரைச்சி வச்ச தண்ணி இருக்குங்களா, அதை ஊற்றிடுங்க. ஊற்றிடலாமா? கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியான பின்னாடி இறக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுடணும். குழம்பு கொச்ச தண்ணில் கட்ட குழம்பு ரெடிங்க. இந்த தண்ணி கொட்டை சொல்லுவாங்க. இந்த மீதி இருக்க தண்ணில் கொட்டைங்களை தாளிச்சுக்கலாங்க. இதில் ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். வெங்காயம் தேங்காய் போட்டு துருவி மிளகா போட்டு தாளிக்கிறதை காட்டுற பாருங்க. கொட்டை பிறகு வேக வச்சுட்டு கொட்டை இருக்குங்க. தண்டை கொட்டை, கடுகு, எண்ணெய், வெங்காயம் துருவன தேங்காய் வச்சுருக்கேன், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை.
இப்போ வாங்க எப்படி செய்யுது.
எண்ணெய் பால் காஞ்சிச்சுங்க, எண்ணெய் போடுறேன். காஞ்சிச்சுங்க, கடுகு போடுறேன், வெங்காயம், மிளகா போடுறேங்க, காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா போடுங்க, கருவேப்பிலை. இந்த கொட்டை வேக வச்ச கொட்டை உப்பு போட்டு வேக வச்சுருக்கேங்க. ஆனால் உப்பு தேவையில்லைங்க. குழம்பும் ஆயிடுச்சு, பொரியலும் ஆயிடுச்சு. தேங்காய் போடுறேன்.
பொரியல் ரெடிங்க. குழம்புங்க. அது குழம்பு இவ்வளோ திக்னஸ் வந்தால் போதும். குழம்பு ரெடிங்க. தட்டைப்பயிர் குழம்பும் ரெடிங்க. தட்டைப்பயிர் பொரியலும் ரெடிங்க.
அவ்வளோதான், நம்ம ரெண்டு டிஷ்ஷும் ரெடி. மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.